கடந்த மூன்று நாள்களாக தொடர்ந்த நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாடு பல முக்கிய விவாதங்கள் மற்றும் பயனுள்ள உரையாடல்களுக்கு பின்னர் வட்டார அரசதந்திர உறவுகள் புதிய அத்தியாயத்தை அடைந்து வெற்றிகரமாக இன்று நிறைவடைந்தது. ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஆசியான் தலைமைத்துவத்தை ஏற்று தற்போது இறுதிக்கட்டத்தில் நுழையும் மலேசியா அப்பொறுப்பை அதிகாரப்பூர்வமாக பிலிப்பைன்ஸிடம் ஒப்படைத்தது. ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆசியானுக்கு தலைமையேற்கவிருக்கும் பிலிப்பைன்ஸுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கும் வகையில் அதன் அதிபர் ஃபெர்டினன் ஆர் மார்க்கோஸ் ஜூனியரிடம் தலைமைச் சின்னத்தை அன்வார் ஒப்படைத்தார்.
My friend Bongbong, good luck. President Ferdinand Marcos Junior, as you assume this responsibility, I have every confidence that under your steady hand, ASEAN will continue to act with clarity, composure, and that warmth and poise for which the Philippine, Filipino people are known.
லாவோஸிடமிருந்து தலைமை பொறுப்பை ஏற்றதிலிருந்து மலேசியா அதன் பதவிக்காலம் முழுவதும் ஆசியானின் ஒற்றுமை, உள்ளடக்கம் மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வந்தது. உள்ளடக்கம் மற்றும் நிலைத்தன்மை என்ற கருப்பொருளின் கீழ் மலேசியாவின் தலைமைத்துவம் மற்றும் பதவிக்காலத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடத்தப்பட்டன. மேலும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் இன்னும் சில கூட்டங்களும் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன. ஆசியானின் ஒற்றுமையை மேலோங்கச் செய்வதற்கும் வட்டார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் அதன் கூட்டமைப்பின் மீள்தன்மையை அதிகரிப்பதற்கும் மலேசியா கொண்டிருந்த உறுதிப்பாட்டை அதன் வெற்றி பிரதிபலிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார்.